வணக்கம். சற்றுமுன் EPS-95 குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் ரூபாய் 2500 உயர்வு சார்ந்து வெளியான ஹாப்பி நியூஸ் குறித்து விவரங்களை பார்க்கலாம். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி EPF உறுப்பினர்களின் வாழ்க்கையினை எளிதாக்குவதற்காக மத்திய அறங்காவலர் குழு EPF திட்டத்தின் பகுதியளவு பணத்தை திரும்பப் பெறக்கூடிய விதிகளை எளிமைப்படுத்த முடிவு செய்தது. 13 சிக்கலான விதிகளை ஒன்றிணைத்து அத்தியாவசிய தேவைகள், நோய், கல்வி, திருமணம், வீட்டு வசதி தேவைகள் மற்றும் சிறப்பு சூழ்நிலைகள் என்று 3 வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. புதுடெல்லியில் நடைபெற்ற EPFO மத்திய அறங்காவலர் குழு CBT கூட்டத்தில் குறைந்தபட்ச PF ஓய்வூதியத்தை அதிகரிப்பது குறித்து அமைச்சரவை தீவிரமாக பரிசீலித்து வருவதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சனை நிகழ்ச்சி நிரலில் இல்லை என்றாலும் மத்திய அறங்காவலர் குழுவில் உள்ள தொழிற்சங்க உறுப்பினர்கள் விவாதத்தின் போது குறைந்தபட்ச PF ஓய்வூதியத்தை தற்போதைய மாதத்திற்கு 1000 ரூபாயிலிருந்து திருத்த வேண்டும் என்று கூறினார்கள். அமைச்சர் இதனை நிராகரிக்கவில்லை. அமைச்சரவை இந்த திட்டத்தை தீவிரமாக பரிசீலித்து வருவதாக கூறியுள்ளார். இவ்வாறு மத்திய அறங்காவலர் குழு உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவின்படி அதிக ஓய்வூதியம் வழங்குவதில் ஏற்படும் தாமதம் குறித்து கூட்டத்தில் விவாதம் செய்யப்பட்டது. பல்வேறு ஹைகோர்ட் உத்தரவின் பின்னணியில் தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில மத்திய அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் இந்த விஷயத்தில் உருவாக்கப்பட்ட வழிகாட்டுதல்களை திரும்பப் பெற வேண்டும் என்றும் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவுக்கு ஏற்ப புதிய வழிகாட்டுதல்களை செயல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். பதில் நேர்மறையானதாக இல்லை என்று மற்றொரு உறுப்பினர் கூறினார். தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி பகுதி திரும்பப் பெறும் விதிகளை எளிமைப்படுத்தல் மற்றும் தாராளமயமாக்குதல் உள்ளிட்டவை பல புரட்சிகரமான முடிவை இந்த கூட்டம் எடுத்ததாக கூறியது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி உறுப்பினர்களின் வாழ்க்கை வசதியை மேம்படுத்துவதற்காக அத்தியாவசிய தேவைகள், நோய், கல்வி, திருமணம், வீட்டுத் தேவைகள் மற்றும் சிறப்பு சூழ்நிலை என்று 3 வகையாக வகைப்படுத்த ஒற்றை நெறிமுறைப்படுத்தப்பட்ட விதியாக 13 சிக்கலான விதிகளை இணைப்பதன் மூலமாக தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் பகுதி திரும்பப் பெறும் வசதி எளிமைப்படுத்த CBT முடிவு செய்தது.
இப்போது தொழிலாளர் மற்றும் முதலாளி பங்குகள் உட்பட வருங்கால வைப்பு நிதியில் உள்ள தகுதியான நிலுவைத் தொகையில் 100% வரை உறுப்பினர்கள் திரும்பப் பெற முடியும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பணம் எடுப்பதற்கான வரம்புகளும் தாராளமயமாக்கப்பட்டு உள்ளது. கல்வி பணத்தை 100 முறை வரையிலும், கல்வி பணத்தை 10 முறை வரையிலும், திருமண பணத்தை 5 முறை வரையிலும் எடுப்பதற்கு அனுமதிக்கப்படும். திருமணம் மற்றும் கல்விக்கான மொத்த 3 பகுதி பணத்தை எடுப்பதற்கு தற்போதைய வரம்பிலிருந்து அனைத்து பகுதி பணத்தையும் எடுப்பதற்கு குறைந்தபட்ச சேவையின் தேவை ஒரே மாதிரியாக 12 மாதங்களாக மட்டும் குறைக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பகுத்தறிவு தண்டனை இழப்பீடுகள் மூலம் வழக்குகளை குறைப்பதாக விஸ்வாஸ் திட்டத்தை தொடங்கவும் கூட்டம் முடிவு செய்தது. வழக்குகளுக்கான முக்கியமான காரணிகளில் ஒன்று PF நிலுவைத் தொகை தாமதமாக அனுப்புவதற்கு இழப்பீடு விதிப்பதாகும். மே 2025 நிலவரப்படி நிலுவையில் உள்ள தண்டனை இழப்பீடுகள் ரூபாய் 2406 கோடியாக உள்ளது. ஹைகோர்ட்டுகள், சிஜிஐடிக்கள் மற்றும் சுப்ரீம் கோர்ட்டு உள்ளிட்ட மன்றங்களில் 6000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. மேலும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் மின் நடவடிக்கை போர்ட்டலின் கீழ் கிட்டத்தட்ட 21,000 சாத்தியமான வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. EPS-95 ஓய்வூதியர்களுக்கு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு சான்றுக்கு ரூபாய் 50 செலவில் வீட்டு வாசலில் டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் சேவையை வழங்குவதற்காக இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மத்திய அறங்காவலர் குழு ஒப்புதல் அளித்தது. EPFO 3.0வின் ஒரு பகுதி வருங்கால வைப்பு நிதி சேவைகள் நவீனமயமாக்குதல் விரிவான உறுப்பினர்கள் மையப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் உருமாற்ற கட்டமைப்பை மத்திய அறங்காவலர் குழு அங்கீகரித்தது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் கடன் இலாக்காவை 5 ஆண்டுகளுக்கு நிர்வகிப்பதற்காக 4 நிதி மேலாளர்களாக SBI Funds Management Limited, HDFC AMC Limited, Aditya Birla Sun Life AMC Limited மற்றும் UTI AMC limited ஆகியவற்றை தேர்வு செய்வதற்கு கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.